ஆறுபடி சோளம் குத்தி ஆடு மாடு தண்ணி கட்டி அடுப்பு வேலை கவனிச்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு அரைப்படிய ஆக்கிட்டு ஆம்பளைய மிரட்டிட்டு அடுப்பு மூளை கிடக்குறாங்க இன்னைக்கு. கம்மஞ்சோறு சோளச்சோறு கருகி போன தீபச்சோறு கரைச்சு நல்லா குடிச்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு காப்பி கடை இட்லிய கழுத்து மட்டும் தின்னு போட்டு களிய கண்டா முறைக்கிறாங்க இன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் நாங்க ஒரு சாப்பிட்டு கிழிச்சு போனா தைச்சு போட்டுருந்தோமுங்க, தைச்சு தான் போடுவோம். கந்த துணி வீத்த துணி பொறிஞ்சு போன வீத்த துணி பொறிஞ்சு நல்லா கட்டுனாங்க அன்னைக்கு. இன்னைக்கு சிலுக்கு மேல சிலுக்கு வந்து சீரான வாயில் வந்து மிங்க சுவா மீறி போச்சு இன்னைக்கு. பொண்ணு பார்க்க வாரானா அந்த பிள்ளைங்களுக்கு சமாசம் தெரிஞ்சா அந்த பிள்ளைங்க அந்த வீட்டுல இருக்காது. அந்த காலத்துல வேற வீட்டுக்கு ஓடி இருக்கும். அப்படி அத்தை மக மாமா மக ஆம்பளைக வாரானா அடுத்த வீடு தாண்டு நாங்க அன்னைக்கு. இன்னைக்கு அத்தை மக மாமா மக ஆம்பளைக வாரானா அருக சஞ்சிகளை கட்டி பாவாடைய கட்டிட்டு பவுடர் தான் பூசிட்டு பசுப்பு நட நடக்கிறாங்க இன்னைக்கு. புள்ள குட்டி வேணும்னு கோய குளம் போனாங்க, கும்பிட்டாங்க சாமிகளை அன்னைக்கு. இன்னைக்கு புள்ள குட்டி வேண்டாம்னு ஊசியத்தான் போட்டுட்டு உயிர் போக நடக்கிறாங்க இன்னைக்கு.